மகா பெரியவாச்சரணம். நம்ம கடவுளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு குறை சொல்லுவோம். என்ன அப்படின்னா, பணக்காரர்களை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவோம், கடவுள் இவங்களுக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ செல்வத்தை கொடுத்துருக்காரு, ஏழைகளுக்கு ஏன் இப்படி செய்து சோதனை தருகிறார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் கடவுள் எல்லோருக்குமே ஒரே மாதிரியான செல்வம் கொடுத்துருக்காரு அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லோருக்குமே இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய செல்வம்ங்க. அந்த செல்வத்தை எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த செல்வம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நேரம் தான் நமக்கு செல்வம். அப்போ யார் வந்து அந்த நேரத்தை வீணடிக்கிறார்களோ அவர்கள் ஏழை. இப்போ நம்ம என்ன சொன்னோம், செல்வம் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ செல்வத்தை வீணடிச்சா என்னங்க ஆகும்? நம்ம ஏழையாகத்தான் போவோம். யார் அதை பயன்படுத்துகிறானோ அவன் பணக்காரன். அப்ப யார் விடாம அந்த நேரத்தை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் பணக்காரர்கள். இப்ப புரியுது அதில் இருக்கக்கூடிய ரகசியம்? மகாபெரியவாச்சரணம்.